Greetings everyone, welcome to our channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் பதினொன்றாம் வகுப்பு தமிழ் இரண்டாம் இடைப்பருவத் தேர்வுக்கான இம்பார்ட்டன்ட் கொஷின் மட்டும் பெண்டிங்ன்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. ஸோ நான் அதை ஏன் அப்லோட் பண்ணலன்னா, இப்போ நியூ சிலபஸ்ன்றதுனால நியூவாக இன்க்ளூட் பண்ண கொஷின்ஸும் கேட்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ப்ரீவியஸ் இயர் கேட்டதுக்கும் கே கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் சரி ஓவரால் நம்ம ப்ரிப்பேர் பண்ணோம். பட் இருந்தாலும் எதை எதை வந்து நம்ம ப்ரிஃபர் பண்ணோம் மெயினாக அப்படின்றத பார்ப்போம். இயல் நான்கு இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு இலக்கண குறிப்பு, அடுத்தது பகுபத உரு உறுப்பிலக்கணம், நெக்ஸ்ட்டு புணர்ச்சி விதி, இதெல்லாம் வரும் இல்லைங்களா? அந்த வந்து கவிதை பேழை பின்னாடி இருக்கும் இல்லைங்களா? அந்த பேக்கில் புக் பேக் எக்ஸசைஸில் இருக்குது பார்த்தீங்களா? பேஜ் நம்பர் எண்பத்தி ஏழில் இருக்குது பாருங்கள். இலக்கண குறிப்பு, பகுபத உறுப்பிலக்கணம், இதை ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்தது இதோட புக் பேக்கில் வந்து நமக்கு சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக வருது இல்லைங்களா? அதை ஃபுல்லாக தரவாக பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு நெக் குருவினா சிறுவினா நெடுவினால வந்து நம்ம பார்க்க வேண்டியது இதுலேயும் வந்து இந்த இது இருக்குது பார்த்தீங்களா, நிறுத்தற்குறிகள், இதை கம்பல்சரி பார்த்துக்கோங்க. ஏன்னா நமக்கு வந்து இதோட எக்ஸசைஸ் கொடுத்துருக்காங்கன்னா நிறுத்தற்குறிக்கான நமக்கு கொஷின்ஸ் வரலாம். இப்போது நமக்கு இடைப்பருவ தேர்வு செகண்ட் மிட்டம் அப்படின்றதுனால ஃபிஃப்டி மார்க்ஸ்க்குன்றதுனால நமக்கு பாசிபிலிட்டிஸ் இல்லாமல் போகலாம். பட் ஹாஃப் இயர்லியில் கம்பல்சரி உங்களுக்கு வந்து இது இதுக்கான எக்ஸசைஸ் இருக்கும். குருவினால் வந்து பார்த்திங்கன்னா first, second, third, fourth, fifth, இது அஞ்சு கொஷினுமே இம்பார்ட்டண்ட். இதில் வெரி வெரி இம்பார்ட்டண்ட்னு பார்த்தீங்கன்னா ஃபோர்த்து, ஃபிஃப்த்து, சரிங்களா? Very very important. Four second, fourth, fifth very very important. Next சிறுவினா பொறுத்த வரைக்கும் நாலு கொஷினுமே இதில் பார்த்துக்கோங்க. ஏன்னா வந்து அதுதான் சொன்னேன் நான், தமிழை பொறுத்த வரைக்கும் இப்போ நியூவாக வந்து ஆட் பண்ணியிருக்காங்க இல்லைங்களா? அதனால் அந்த கொஷினும் வருது. ப்ரீவியஸ் இருக்கிற சில கொஷின்ஸை ரிப்பீட் ஆகிறதுக்கும் ஓகே நியூவாக இல சிலபஸில் இன்க்ளூட் பண்ணியிருக்கோன்ற மாதிரி அதை கேட்கலாம். அப்படி இல்லையா, இல்லை ப்ரீவியஸ் இயர்லேருந்து இது வந்து கேட்டுகிட்டே இருக்கும் அப்படின்ற மாதிரியான இம்பார்ட்டன்ஸும் கொடுக்கலாம். அதனால தான் நான் வந்து ஸ்பெசிஃபை பண்ணி சொல்ல முடியல, சரிங்களா? ஸோ ஃபோர்த்து கொஷின் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு நெடுவினா, இந்த லெசனை பொறுத்த வரைக்கும் ரெண்டு நெடுவினாவும் நீங்கள் படிக்கிறது பெஸ்ட்டு, சரிங்களா? ஃபோர்த்து லெசனில் ரெண்டு நெடுவினாவுமே இம்பார்ட்டண்ட்டு. அடுத்து மொழியை ஆள்வோம். மொழியை ஆள்வோம்ல பார்த்தீங்கன்னா சரிங்களா, இதில் ரெண்டு கொஷினுமே நெடுவினா பார்த்துக்கோங்க. மொழியை ஆள்வோம்ல நமக்கு ஹாஃப் எலிக்கு இந்த இது டிரான்ஸ்லேஷன் கேட்பாங்க, சரிங்களா? தமிழ் இது மாற்றுற மாதிரி அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. நயம் பாராட்டுக, இதில் வந்து நான் வந்து question paper previous year model question paper upload பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். நயம் பாராட்டுக ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் செகண்ட் மிட்டம்கே கேட்குறாங்க, அதனால் ஜஸ்ட் ஒரு ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது எண்ணங்களை எழுத்தாக்குக, இந்த இது வந்து கம்பல்சரி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது விடுபட்ட இடத்தில் அடுத்து வர வேண்டிய சொற்களை கண்டறிந்து எழுதுக, இதுவும் இம்பார்ட்டண்ட். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சொல்லை பிரித்து சேர்த்தும் தொடர் அமைக்க, இது இம்பார்ட்டன்ட், நீங்கள் படிக்கணும். அதுக்கப்புறம் நிற்க அதற்கு தக, இப் இப்போ இதை வந்து ஒரு ஃபைவ் மார்க்காகவும் கேட்குறாங்க, சில டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. அதாவது கல்வி நம்மை பண்படுத்த வேண்டும், நாம் பண்பட்டிருக்கிறோமா, அதாவது ஒரு ஐந்து செ என்ன, அதாவது உங்களோட ஐந்து செயல்களை எழுதுக அப்படின்ற மாதிரி கொஷின் கேட்குறாங்க. ஸோ அதனால் இது வந்து வெரி வெரி இம்பார்ட்டண்ட். நெக்ஸ்ட்டு கண்டிப்பாக நம்ம மிஸ் பண்ணவே கூடாத பார்ட் என்னது, படிப்போம் பயன்படுத்துவோம். கம்பல்சரி நீங்கள் இதில் தரோவாக இருக்கணும். நெக்ஸ்ட்டு திருக்குறள், மனப்பாட குறள் ஃபுல்லாக தரோவாக பார்த்துக்கோங்க. அணி அணி வந்து கம்பல்சரி ஏதாச்சும் ஒரு அணி நீங்கள் வந்து எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்தே ஆகணும். அதனால் அணியில் தரோவாக இருங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய கொஷின்ஸ் எது வேணால் கேட்கலாம். திருக்குறள் கொஷின்ஸு ஃபுல்லாகவே பார்த்துக்கோங்க. குருவினா, சிறுவினால ஃபஸ்ட்டு தேர்ட் இம்பார்ட்டண்ட். அடுத்தது இயல் ஐந்து நாளெல்லாம் வினை செய் இருக்கு இல்லையா, இதுலேயும் அதே தான். இலக்கண குறிப்பு, பகுபத உறுப்பிலக்கணம், புணர்ச்சி விதி இருக்கு இல்லையா, அந்த புக் பேக்கில் இருக்கிறத அதை ஃபஸ்ட்டு பார்த்துருங்க. பக்கம் ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ்டீன் நூற்றி பதினாறில் இருக்கு இல்லையா, இலக்கண குறிப்பு, புணர்ச்சி விதி, பகுபத உறுப்பிலக்கணம், இதை ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. ஏன்னா இதுலேருந்து நமக்கு கேட்பாங்க. அடுத்தது திணைப்பா கொடுத்துருக்காங்க, இலக்கண குறிப்பு, பகுபத உறுப்பிலக்கணம், புணர்ச்சி விதி, இது எல்லாமே பார்த்துட்டு அதுக்கு அடுத்தது விரிவானத்தோட ஸ்டோரியை வந்து நீங்கள் ஜென்ரலாக அதோட என்ன ஸ்டோரின்னு தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இது மாதிரி ஆக்கப்பெயர் இதையும் கேட்கலாம். இலக்கண பகுதியானது ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. அடுத்த கொஷின் ஆன்சர் பார்த்தீங்கன்னா குருவினால் first second fourth fifth important. அதில் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் பார்த்தீங்கன்னா ஒன் அண்ட் ஃபோர், ஓகேங்களா, one and four very very important. சிறுவினா பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு ஃபோர்த்து, சரிங்களா. இந்த ஃபோரில் வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்டு இது மூணுமே வந்து இம்பார்ட்டன்ட் தான். நெடுவினா, நெடுவினால் நான் வந்து இந்த மூணு கொஷினுமே சொல்கிறேன். அதில் வந்து கண்டிப்பாக மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னா வந்து ஃபஸ்ட் ஒன் செகண்ட் ஒன் கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. மொழியை ஆள்வோம், மொழியை ஆள்வோமில் பார்த்தீங்கன்னா தமிழாக்கம் நமக்கு வந்து டிரான்ஸ்லேட் பண்ணுற மாதிரி, அதே மாதிரி நயம் பாராட்டுக, இது வந்து கம்பல்சரி நமக்கு ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் கண்டிப்பாக கேட்குறாங்க நயம் பாராட்டுக இப்போவே. பட் ஹாஃப் இயர்லியில் நீங்கள் கம்பல்சரி அது பார்த்தாகணும். தொடர் மாற்றம் இந்த புக் பேக் எக்ஸசைஸில் வரும். அடுத்து எண்ணங்களை எழுத்தாக்குக இருக்கு இல்லையா, அது பார்த்துக்கோங்க. அடுத்து புதிர்களுக்கான விடைகளை தேர்ந்தெடுத்து எழுதுக இம்பார்ட்டன்ட். நிற்க அதற்கு தக, அது சேம் திங் அதில் கே கேட்டிருக்க மாதிரி தான் இதுலேயும் நம்ம படிச்சுக்கணும். நீங்கள் வந்து மனப்பாடம் பண்ணுறதை காட்டிலும் ஒரு ஜென்ரலாக என்ன எழுதலாம் அப்படின்ற மாதிரி நீங்கள் படித்து சுவைத்த ஆசிரியப்பா, ஆசிரிய விருப்பம் சாரி ஆசிரிய விருத்தம் சார்ந்த ஐந்து பாடல்களை திரட்டி வகுப்பறையில் வழங்குக, இது செய்து கற்போம். நிற்க அதற்கு தகவலை பார்த்தீங்கன்னா நாகரிகம் கடைபிடிப்போம்.
அதாவது கலைவாணன் தொலைக்காட்சி பார்த்து கொண்டிருக்கிறான். கடைக்கு சென்ற அவன் தாத்தா பை நிறைய பொருள்களை தூக்கி கொண்டு வருகிறார். சுமை தாங்காது உதவிக்கு அழைக்கிறார். தொலைக்காட்சியில் வைத்த கண் வாங்காமல் நிகழ்ச்சியொன்றினை பார்த்து கொண்டிருக்கும் அவன் என்ன செய்ய வேண்டும்? ஸோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் கொடுத்துட்டு அந்த மாதிரி கொடுப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி கேட்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. பட் அதோட ஐந்து செயல்கள் நீங்கள் அந்த இயல் நான்கில் இருக்கிறத பார்த்துக்கோங்க. படிப்போம் பயன்படுத்துவோம், இது நம்ம ஆஸ் யூஷுவல் படிக்கிறதா. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இயல் ஆறு வைய தலைமைக்கொள். இது வந்து ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் இது வந்து டிசம்பர் போர்ஷனில் கவர் ஆகும். அதாவது ஹாஃப் இயர்லிக்கு இருக்கிறவங்க எங்கள் ஸ்கூலில் வந்து இதையும் வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க அப்படின்றவங்க ஆஸ் யூஷுவல் இலக்கண குறிப்பு, புணர்ச்சி விதி, பகுபத உறுப்பு இலக்கணம் இருக்கு இல்லையா, அதை வந்து லெசன் புக் பேக்கில் ரெண்டு இயல் ஐ மீன் ரெண்டு இது வரைக்கும் ரெண்டு இயலில் பார்த்துருக்கோம். இது வந்து இயல் ஆறில் அதில் இருக்கிறத ஃபுல்லாக பார்த்துட்டு அடுத்தது இலக்கண விதியும் பார்த்துருங்க என்னென்ன இருக்குன்ட்டு. பக்கம் நூற்றி நாற்பத்தி எட்டில் குருவினால் first second third fourth important. Important இந்த சென்ஸ் நான் மோஸ்ட்லி எல்லாமே கவர் பண்ணிடுறேன் நியூ சிலபஸ்ன்றதுனால. அதில் எது ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்கன்றதை மட்டும் சொல்லிடுறேன் நான், சரிங்களா? First one important, third one important, fourth one important, சரிங்களா? அடுத்தது சிறுவினால் ஒன் டூ ஃபோர் இந்த நாலு கொஷின் மூணு கொஷினுமே இம்பார்ட்டண்ட். அதில் வெரி இம்பார்ட்டன்ட் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஒன்னும் ஃபோர்த் ஒன்னும் வெரி இம்பார்ட்டண்ட். நெடுவினால் second first second very very important. அதில் செகண்ட் வந்து கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணவே கூடாது. அடுத்தது மொழியை மொழியை ஆள்வோமில் பார்த்தீங்கன்னா இந்த ஒர்க்கு பார்த்தீங்களா, மரபு சொற்களை தொடரில் அமைத்து எழுதுக, அது இம்பார்ட்டண்ட். நெக்ஸ்ட்டு இந்த வழி சொல்கிற மாதிரி இருக்கு இல்லையா, வரைபடம் கொண்டு விவரிக்க, அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஏன்னா டிஃப்ரெண்ட்டாக கேட்கணும்னு நினச்சா, நியூவாக வந்து வந்திருக்கிற மாதிரி பேட்டர்னில் கேட்கணும்னு நினச்சாங்கன்னா அதை கேட்கலாம். எண்ணங்களை எழுத்தாக்குக, அடுத்து சொல்லெடுத்து தொடர் அமைக்க இருக்கு இல்லையா, அது இம்பார்ட்டண்ட்டு. நெக்ஸ்ட்டு இந்த நிற்க அதற்கு தகல என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஒரு சிக்கலை கொடுத்துட்டு அதுக்கான தீர்வு. மனித இனம் கூடி வாழும் இயல்புடையது. நாம் அன்றாடம் பலருடன் பழகக்கூடிய இன்றைய சூழலில் ஏற்படக்கூடிய சிறிய சிக்கல்களை எவ்வாறு எதிர்கொள்வீர்கள்? சரி, ஒரு சின்ன சிக்கலை கொடுத்துட்டு அந்த சிக்கலோட தீர்வை வந்து கண்டுபிடிக்க சொல்லி ஒரு டூ மார்க்கில் கேட்கலாம். ஏன்னா நமக்கு நியூவாக இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுக்கான காரணம் அதுக்கான அந்த எக்ஸ்பீரியன்ஸ் நமக்கு வந்து கெயின் ஆகணும் அப்படின்ற மாதிரி தான் புதுசாக வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதனால் அதுக்கான ஒரு என்ன எழுதணும் அப்படின்ற ஒரு ஜென்ரல் கண்டென்ட்டை நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டோம்னா எந்த மாதிரி கொஷின் கேட்டாலும் அதுக்கான ஆன்சர் கே நம்ம வந்து ஆன்சர் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கணும் இல்லைங்களா? அதனால் அது மாதிரி நீங்கள் உங்களை தயார்படுத்திக்கோங்க. படிப்போம் பயன்படுத்துவோம், கம்பல்சரி மிஸ் பண்ணவே மிஸ் பண்ணாதீங்க. இதுதான் வந்து இது வந்து நமக்கு வந்து நியூ புக் நியூ சிலபஸ்ன்றதுனால இந் இந்த வந்து இதுதான் வரும் இதுதான் வரும் நம்மளால் கன்ஃபார்மாக சொல்ல முடியாது இல்லைங்களா? அதனால் எல்லாமே ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. Wish you all the best. Thank you for your support. Thanks for வாட்சிங்.